ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 30 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. So Kalpana Chawla, the Indian first aeronautic, the Indian first pilot. கண்டிப்பாக வந்து kalpana chawla வந்து நிறைய பேர் ரோல் மாடலாக வச்சுருக்காங்க. மீ ஆல்சோ ரோல் மாடலுங்க. ஸோ எங்கள் அம்மா தான் ரோல் மாடல். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா kalpana chawlaன்னு சொல்லுவேன். ஏன் வந்து இந்த பதிவை நான் சொல்கிறேன்னா, அவங்க வந்து பிறந்தது வந்து கர்னால். பர்த் வந்து 17th March 1962, February 1 2003 அவங்க வந்து நம்மளை விட்டு பிரிந்தார், இறந்து போயிட்டாங்க. ஸோ பிளேஸ் வந்து டெக்ஸஸ் ஐக்கிய மாநிலங்கள். ஸோ விண்வெளி பயணங்கள் STS 107, STS 87. So இது வந்து பார்த்திங்கன்னா 2 முறை பயணிச்சிருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குங்க. ஸோ நாம் ஒரு இந்திய அமெரிக்க விண்வெளி 2 முறை பயணித்தவர் வந்து இவங்க தான். ஸோ இவங்க வந்து கொலம்பியா விண்வெளியை விபத்தில் தான் உயிர் இழந்திருக்காங்க 2003. கொஞ்சம் சேடாக இருக்குது. இருந்தாலும் சாதித்து வெற்றியாளராக அவங்க காலடி அந்த ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் வந்து படிச்சுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா the first pilot, Indian pilot aeronaut, இதில் வந்து விண்வெளியில் வந்து காலடி எடுத்து வச்சவங்க the first woman Kalpana Chawla. Salute அடிக்கிறேன், ஹாப்பியாக இருக்குது. அவங்க புகழ் எப்பயுமே இருக்குங்க, இன்னமும் இருந்துட்டு தான் இருக்குது. என்னோடய பதிவு பார்க்குற ஆடியன்ஸ்க்கு இந்த பதிவு போடலைன்னா எப்படிங்க? உங்களை பற்றி யோசி, think about yourself. Kalpana Chawla மாதிரி நீங்களும் பல kalpana chawla நிறைய பேர் வந்து இந்த நாட்டுக்கு வந்து உருவாகணும், முன் வரணும். கண்டிப்பாக அவங்க போல்டாக இருக்கணும், எல்லாத்துலேயும் வந்து பிரேவ், எல்லாத்துலேயும் வந்து சிறப்பாக வந்து செயல்படணும், சிந்திக்கணும். ஒரு விஷயம் ஃபோக்கஸ் பண்ணால் அதை கரெக்டாக வந்து செயலாற்றுங்கள். பெண்கள் சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை தலை வணங்குமே. kalpana chawla மாதிரி ஒரு மேம் நமக்கு ரோல் மாடலாக கிடைக்க நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும், கொடுத்து வச்சுருக்கணும். அவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு இந்த ஃபாஸ்ட் ஏரோநாட் அப்படின்றது பெருந்திரமம் இருக்குங்களே, அதை வந்து புகழாரம், அதை சொல்ல வார்த்தையே இல்லை. இன்ஃபினிட்டிவ் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நிறைய முறை அவங்கள ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு. ஸோ நீங்களும் உங்கள் லைஃப்பில் think about your self, உன்னை பற்றி யோசி. கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் ஆகணும் அப்படின்னு இருந்தால், பைலட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இவங்களை ரோல் மாடலாக வச்சு நீங்கள் ஆகலாம்.
ஸோ இன்றைக்கே போயிட்டு இந்த நல்ல பதிவை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷனாக வரும். So bye bye, see later. உங்கள் சுகன்யா. ஸோ ஏன் வந்து சொல்கிறேன்னா, சரித்திரம் படை இவங்களாம் வந்து சரித்திரம் படைச்சவங்க, வீர பெண்மணி. பெருமையாக இருக்குது, பெருந்தன்மையாக இருக்குது. Kalpana Chawla the first women aeronaut, first pilot. அதாவது ரொம்ப பெருமையாக இருக்குது. இவங்கள மாதிரி நிறைய பேர் எல்லா பெண்களும் நிறைய சாதிக்கணும், செயல்படணும், சிந்திக்கணும். நாம் கையில் கடைசி வரைக்கும் கொண்டு வர போகிறது படிப்பு தான், இந்த பதவி தான். உங்களை தேடி எல்லாம் வரும். நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா நேர் வழியில் ஒரு தீர்மானம்னு ஒன்று வேணுங்க லைஃப்பில். இதை தான் படிக்கணும், இந்த லைனில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சாதனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஆண்டவனே துணை இருப்பான். Bye bye, see later. உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா நிறைய பேர் share பண்ணி விடுங்க. நீங்கள் share பண்ணுறது மூலிமா, கமெண்ட் பண்ணுறது மூலிமா நெக்ஸ்ட் video போடுறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். நீங்களும் நல்லாயிருக்கும், நானும் நல்லா இருப்பேன். பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனால் I very glad. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. See later guys. உங்கள் சுகன்யா.